Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. நம்ம செகண்ட் கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ண வீடியோலேருந்து அதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே வந்து கிவ் அவேல இன்க்ளூட் ஆகுது. அதனால் எப்பயும் போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து cooking tips தான். ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம வந்து சமையலை எப்படி சுவையாக்கலாம் அப்படின்றத பற்றி தான். நம்ம தேங்காய் பர்பி செய்வோம். நம்ம வீட்டில் நீங்கள் என்னென்ன ரேஷியோவில் செய்கிறீங்களோ அப்படியே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் நல்லா திக்காக தேங்காய் பால் எடுத்து அதில் சேர்த்து கிளறி செஞ்சிங்கன்னா அந்த தேங்காய் பர்பி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய பேர் வந்து பஜ்ஜியில் ஆப்ப சோடா சேர்த்தா சேராது. இப்போ ஆப்ப சோடா சேர்க்காமலே பஜ்ஜி எப்படி உப்பலாக வரணும் அப்படின்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் மாவு கலந்துக்கோங்க. கடையில் விற்கிற கடல மாவு ரெண்டு பங்கு எடுத்துக்கோங்க, அரிசி மாவு ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா ரன் பண்ணி பவுடர் பண்ணி அது ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. எப்பயும் போல் மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஓமம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கரைச்சி பஜ்ஜி செஞ்சிங்கன்னா அந்த பஜ்ஜி வந்து ரொம்ப உப்பலாக வரும். நீங்கள் சில பேர் வந்து இந்த பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக இட்லி மாவு கூட கொஞ்சம் சேர்த்து கரைச்சி செய்வாங்க. சுண்டல் வகைகள் எல்லாமே செய்வோம். அது வந்து கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டாக இருந்தால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பயிர் வகைகள் எல்லாம் வந்து வேக வைக்கும்போது அந்த தண்ணியிலே கொஞ்சம் சுகர் சேர்த்துட்டிங்கன்னா அந்த சுண்டல் வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும். அந்த ஸ்வீட்னஸ் வந்து அந்த பயிரில் ஏறி இருக்கும். போலி ஒப்பர் தட்டுவோம். அது வந்து கொஞ்சம் திக்காக தான் எல்லாருக்கும் தட்ட வரும். இல்லைன்னா உள்ளே இருக்கிற பூர்ணம் வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் வாழை இலையில் தட்டும்போது அந்த வாழை இலையை பின்பக்கமாக திருப்பி தட்டினிங்கன்னா நல்ல மெலிசாக தட்ட வரும். இப்போ இட்லி மாவு அரைப்போம். இந்த இட்லி மாவு வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சிங்கன்னா சீக்கிரம் புளிக்காது. அது தண்ணி பதம் இருந்தால் தான் நல்லா புளிக்கும். அதனால் குளிர்காலத்தில் வந்து கொஞ்சம் தளர்வாக வந்து இட்லி மாவு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. வெயில் காலத்தில் வந்து கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.